Welcome to இது ஃபோர் ஸ்டார்ஸ் ஹெட் கியர் வழங்கும் ஐபிஎல் யுத்தம். ஒரு ஒரு ஐபிஎல் சீசன்லையுமே ஐபிஎல் ஆரம்பித்து அந்த சீசனோட மிட்ல இருந்து தான் அந்த கேம் சூடு பிடிக்க ஆரம்பிக்கும். ஆனால் இந்த சீசனில் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஐபிஎல் ஃபர்ஸ்ட் கேம்லேருந்தே சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தடவை அமைஞ்ச டீம் அந்த மாதிரி powerful people make the places பவர்ஃபுல்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பவர்ஃபுல்லாக அவங்க டீம் அவங்க உருவாக்கியிருக்காங்க. அதற்கு உதாரணமாக முதல் மேட்ச்லேருந்து நேற்று நடந்த பஞ்சாப் விசஸ் ஜிடி வரை எல்லா மேட்சும் ஒரு உதாரணமாக அமைஞ்சிருக்கு. அதில் சொல்லப்போனால் நேற்று பவர் பேக்டாக நிறைய விஷயங்கள் நடந்தது. ஸோ நேற்றைய மேட்சாக இருக்கட்டும், இன்னைக்கு நடக்க போகிற மேட்சாக இருக்கட்டும், நாளைக்கு நடக்க போகிற மேட்ச்னு சொல்லி எல்லாத்தையும் நம்ம கூட வந்து கலந்து பேசுறதுக்கு ஸ்பெஷல் கெஸ்ட்டாக நம்ம கூட பாலசுப்ரமணியம் அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம்னு.
வணக்கம்.
கிரிக்கெட் வீரர். இது மட்டும் இல்லாமல் நேற்று நடந்த ஜிடி விசஸ் பஞ்சாப் மேட்சோட ஹைலைட்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் இருக்குது. அதையும் வந்து ஷார்ட்டாக பார்த்துடலாம். அது குறித்து சார் அவர்கள்ட்ட வந்து சில கேள்விகளும் கேட்டுடலாம். நேற்று வந்து ஜிடி விசஸ் பஞ்சாப் ஆரம்பிக்கும் போது நம்மளுக்கு சில எதிர்பார்ப்புகள் இருந்தது. ஆனால் களத்தில் நடந்ததும் நிகழ்ந்ததும் வேறு மாதிரியான ஒரு விஷயங்களாக இருந்தது. உங்களுக்கு எப்படி இருந்தது நேற்றைய மேட்சுக்கான அனுபவம்?
இல்லை, ஆக்சுவலாக டாமினிக், நான் வந்து நேற்று ஒரு ஃபயர் பவர் மேட்சாக தான் இருக்கும்னு எதிர்பார்த்தேன். அதுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல் ஃபுல் ஃப்ளெஜ்டு அட்டாக் மோட்ல தான் ரெண்டு டீம்லேயும் பேட்ஸ்மேன் இருந்தாங்க.
சரி, கண்டிப்பாக.
ஆல்மோஸ்ட் வந்து ஃபோர் ஃபிஃப்டி ரன்ஸ்லேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் ஆல்மோஸ்ட் ஸ்கோர் பண்ணிட்டாங்க. டூ ஃபார்ட்டி டூ ஃபார்ட்டி வரைக்கும் சேஸ் பண்ணிட்டாங்க.
ம்
லாஸ்ட் லெவன் ரன்ஸில் வந்து அவ்வளோ க்ளோஸாக வந்து விட்டது வந்து heart break for the team.
ம் ம்
And எல்லா டீம்லேயுமே வந்து ரெண்டு டீம்லேயுமே வந்து பிளேயர்ஸ் வந்து அவங்களோட கான்ட்ரிபியூஷன் என்னவோ அதை கரெக்டாக பண்ணாங்க அப்படின்றது என்னோட வியூவாக நான் பார்க்குறேன்.
ஏன்னா ஒரு பக்கம் ரொம்ப த்ரில்லாக போயிட்டு இருக்க அந்த மேட்ச்சில் ஜிடி ஒரு பக்கம் வந்து நல்லா டஃப் ஃபைட்டு கொடுத்துட்டு இருந்தாலுமே பதினோரு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை பஞ்சாப் ஒரு பக்கம் தட்டிட்டு போயிருந்தாங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்தை பேசும்போது அந்த டீமுக்கான ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஸ்பெசிஃபைடான ஒரு ஹைலைட்ஸ் நம்ம கொடுத்தே ஆகணும்னு நினைக்கிறேன். ஸோ மேட்ச் சமரி அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்குது. அது இருக்கும்போது நீங்களே பார்த்துருப்பீங்க, அதில் இருக்க ஒரு ஒரு பிளேயருக்குமான ஒரு தனிப்பட்ட விதம் அப்படின்னு இருக்கும்ல. ஸோ ஒரு பக்கம் நம்ம ஸ்ரேயஸ் ஐயரை பேசலாம், சஷாங்க் சிங்கை பேசலாம், ஹர்ஷ்தீப் சிங்கை பேசலாம். இவங்க எல்லாருமே ஒரு ஒரு பக்கம் ஸ்பெசிஃபிக்காக கொடுத்தாலும் அந்த டீமோட பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறதான் ரொம்ப முக்கியமான ஒன்று. ஜிடியும் அதுக்கு கொஞ்சம் கூட குறைஞ்சவங்க இல்லை, நானும் தாண்டா ஆளே அப்படிங்கிற மாதிரி அவங்களும் ஒரு பக்கம் ஃபைட் கொடுத்தாங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்தை கொஞ்சம் டீட்டெயிலாக பேசணும்னு நினைக்கிறேன் பாலு அவர்கள்ட்ட.
ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம நீங்கள் சொன்ன மாதிரி ஸ்ரேயஸ் ஐயர் அந்த கேப்டன்ஸ் இன்னிங்ஸ்ன்ற மாதிரி தான் அவர் வந்து ஆடிட்டு இருந்தார்.
ம்
Almost ninety seven close to century.
ஆமாம்.
அவர் நினச்சிருந்தாருன்னா அந்த செஞ்சுரி ஸ்கோர் பண்ணியிருக்கலாம். But he put the team above himself. எனக்கு வந்து டீமோட ஸ்கோர் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அவரே இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார். சஷாங்க் சிங் கிட்ட நான் சொல்லியிருந்தேன், நீ ஹண்ட்ரட் பற்றி கவலைப்படாத, டீமோட ஸ்கோரை இன்க்ரீஸ் பண்ணு அப்படின்ற மாதிரி சொன்னேன்னு சொல்லியிருந்தாரு.
ம் ம்
That shows the commitment to the team. ஒரு ஒரு கேப்டனாக வந்து அவரே வந்து அந்த மாதிரி சொல்கிறாருன்னும் போது அது அந்த டீமோட மொத்த மாரலையுமே வந்து பூஸ்ட் பண்ணும், which is visible in the performance of the team.
கண்டிப்பாக. ம் கண்டிப்பாக. ம்
அதே மாதிரி ஜிடி பார்த்தீங்கன்னா அவங்களும் வந்து ஒரு ஒரு ஸ்டேஜில் வந்து ஒரு ஸ்லோவாக ஐயோ இவங்க கிட்ட வருவாங்களா அப்படின்ற மாதிரி இருக்கும்போது ஆல்மோஸ்ட் வந்துட்டாங்க.
ம்
லெவன் ரன்ஸ்ன்றது வந்து க்ளோஸ் டு வின்னிங்ன்ற மாதிரி தான்.
கண்டிப்பாக.
ஒரு டூ த்ரீ பால்ஸில் வந்து அவங்க கிளியர் பண்ணிருக்கலாம். ஸோ ரெண்டு டீமுமே டஃப் ஃபைட் கொடுத்தாங்க. It was very entertaining for the audience தான் சொல்லணும் நேற்று மேட்ச்.
ம் கண்டிப்பாக பாலு, நம்ம தொடர்ந்து பேசலாம். இது குறித்து நம்மள்ட்ட ஒரு சில விஷயங்கள் பேசுறதுக்காக ஒரு காலர் ஒருத்தவர் இணைப்பில் இருக்கார். வணக்கம், யார், எங்கேருந்து பேசுகிறீங்க?
சார் வணக்கம் சார், நான் கொத்தமங்கலத்துலேருந்து பேசுகிறேன் சார்.
ஆ சொல்லுங்கள், உங்களோட விஷயங்கள் என்னவா இருக்குது?
ஆ என் பேர் முனிரவிக்கும். நான் விஷயம் வந்து நேற்று மேட்ச் வந்து நம்ம ஸ்ரேயஸ் ஐயர் வந்து சதம் வந்து மிஸ் பண்ணது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார்.
ஓகே.
அவ அவரோட கேம் வந்து வேறு லெவலில் இருக்குது சார். நம்ம சாம்பியன்ஸ் ட்ரோஃபிலேருந்து வந்த மூமெண்ட்ல வந்து அடிக்கிறார் சார். செம்ம ஃபார்மில் இருக்கார் சார் ஸ்ரேயஸ் ஐயர்.
ம்
அதனால இன்னைக்கு அவர் தான் இந்த பஞ்சாப் அவங்க தான் இந்த வருஷம் கப் அடிக்கிற மாதிரி என்னோட மொமெண்ட் எனக்கு தெரியுது சார்.
ஓகே, இது குறித்து உங்களோட பதில் என்னவா இருக்குது பாலு சார்?
இல்லை இல்லை ஸ்ரேயஸ் ஐயர் வந்து ஆல்ரெடி வந்து ஒரு ஐபிஎல் கப் வின் பண்ண ஒரு கேப்டன். அவர் kkr இருக்கும்போதே வந்து அவர் ஆல்ரெடி வந்து கப் வின் பண்ணியிருக்காரு.
ஆமாம் ஆமாம் ம்
ஸோ அவருக்கு வந்து அந்த லீடர்ஷிப் குவாலிட்டின்றது வந்து ஜென்ரலாகவே இருக்கிறது.
ஆமாம்
ஸோ அதை வந்து இந்த ஃபர்ஸ்ட் மேட்ச்லேயே வந்து அவர் வந்து எஸ்டாப்ளிஷும் பண்ணிட்டு இருக்காரு. அகேன்ஸ்ட் வந்து ஜிடி வந்து அவர் போலர் ரொட்டேட் பண்ண விதமாகவும் இருக்கட்டும், இல்லை அவரோட இன்னிங்ஸை பிளேஸ் பண்ண விதமாகவும் இருக்கட்டும், ஆல்ரெடி சொன்ன மாதிரி putting the team above oneself அப்படின்ற மாதிரியும் இருக்கட்டும், அவர் வந்து ஒரு ட்ரூ லீடர்ன்றதை ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காரு ஃபர்ஸ்ட் மேட்ச்லேயே.
ம் ம்
நம்ம இன்னும் எதிர்பார்க்கலாம் அவர்கிட்ட இருந்து.
அதாவது வந்து not playing for me, நான் வந்து என்னோட டீமுக்காக விளாட்றேன். இதான் ஒரு ஆஸ்தான கேப்டனுக்கு அடையாளம் இல்லை.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ தொடர்ந்து ஸ்ரேயஸ் ஐயர் அவர்களை பற்றி பேசிட்டு இருக்கும்போது அடுத்த ஒரு காலர் மீண்டும் இணைப்பில் வராரு. வணக்கம், யார் எங்கேருந்து பேசுகிறீங்க?
வணக்கங்க சார், நான் தனுஷ் மதுரையிலேருந்து பேசுகிறேங்க சார்.
சொல்லுங்கள் தனுஷ், உங்களோட கேள்வி என்னவா இருக்குது? ஹலோ ஹலோ கேக் ஆ சொல்லுங்கள் தனுஷ், உங்களோட கேள்வி என்னவா இருக்குது நீங்கள் சொல்லுங்கள்.
ஹலோ, ஆ சார் சொல்லுங்கள் சார்.
தனுஷ் கேட்குதா? ஹலோ.
சார் சரியாக கேட்கலைங்க சார்.
இல்லை, உங்களுக்கு ஏதோ இணைப்பில் கொஞ்சம் கோளாறுகள் நினைக்கிறேன், மன்னிச்சுக்கோங்க. ஸோ பாலு சார், திரும்ப நம்ம பேக் டு the match அப்படிங்கிற ஒரு விஷயம் வரணும். இந்த ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆர்டர் வைஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா Shreyas Iyer man of the match அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஒரு விஷயங்கள் பண்ணார். ஹண்ட்ரட் அடித்தாதான் அவர் வந்து மேன் ஆஃப் the match, our man of the சீரீஸ்லாம் கிடையாது. இவரை கேப்டன் நாக் அப்படிங்கிற பெஸ்ட்டாக அவர் ஒரு பக்கம் கொடுத்தாரு. சசன் சிங் நீங்கள் சொன்ன மாதிரியான ஒரு விஷயம் வந்து சொன்னார். நான் செஞ்சுரி அடிக்கிற பற்றிலாம் நீ கவலைப்படாத, நீ ஒழுங்காக ஒரு பக்கம் இறங்கி ஆடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சசன் சிங் சொன்னார் அப்படின்னு. இந்த இடத்துல நம்ம வந்து ஒரு பக்கம் வந்து சசன் சிங் பற்றியும் கே ஸ்ரேயஸ் ஐயர் பற்றியும் பேசிகிட்டு இருக்கும்போது அடுத்ததாக பேசக்கூடிய பேச வேண்டிய ஒரு ஆள் அர்ஷ்தீப் சிங் அவர்கள். ஸோ அவரோட ஸ்பெல் நேற்று எப்படி இருந்தது? அட்டகாசமாக எனக்கு வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. உங்களுக்கு எப்படி இருந்தது?
இல்லை, அர்ஷித் அர்ஷ்தீப் சிங் வந்து லீட் பண்ணுறாரு.
ம்
அதாவது ஸ்ரேயஸ் வந்து எப்படி வந்து ஒரு கேப்டனாக வந்து டீமே லீட் பண்ணுறாரோ அந்த டீமோட போலிங் அட்டாக் வந்து அர்ஷ்தீப் சிங் வந்து லீட் பண்ணுறாரு.
ம்
போலிங் அட்டாக் வந்து ரொம்ப ஃபினாமினலாக இருந்தது பிபி கேஸை பொறுத்த வரைக்கும், பஞ்சாபை பொறுத்த வரைக்கும். முக்கியமாக நம்ம அர்ஷ்தீப் சிங்கை பற்றி பேசும்போது நம்ம விஷாக் பற்றியும் பேச வேண்டியதாக இருக்குது.
ஆமாம் ஆமாம்
வந்தார் இம்பாக்ட் பிளேயராக, ஃபுல் அவுட் சைடு யாக்கர்ஸாக வந்து அவர் அந்த எக்ஸிக்யூட் பண்ணது வந்து பெரிய விஷயம். இன்ஃபேக்ட் அவர் போட்ட அந்த ஓவர்ஸில் தான் வந்து ஜிடியோட ரன் ரேட்டே வந்து கம்மியாச்சு.
கம்மியாச்சு.
அவங்களால மறுபடியும் ஆக்சலரேட்டே பண்ண முடியல அதுக்கப்புறம்.
ம்
ஸோ போலிங் அட்டாக் வந்து ஃபினாமினலாக இருக்குது பிபி கேஸை பொறுத்த வரைக்கும்.
ம்
ரொட்டேஷன் பண்ணுற விதம் அகைன் ஒரு என்னதான் போலர் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தாலுமே கேப்டன் அவங்கள எப்படி யூஸ் பண்ணுறாங்கன்றது தான் is main.
ம் ஓகே, ஒரு பக்கம் வந்து நம்ம பஞ்சாப் பற்றி பேசுகிறோம். ஏன்னா நான் உங்ககிட்ட தொடக்கத்திலே சொன்னேன், நேற்று நம்மளோட எதிர்பார்ப்பு வேற. ஏன்னா ஜிடி எப்படிப்பட்ட டீம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அவங்களும் ஒரு மினி கடப்பாறை அப்படிங்கிற மாதிரியான ஒரு லைனப் தான். அதை பார்த்துட்டு இருக்கும்போது மினி கடப்பாறையாக இருந்தாலும் பரவாயில்ல, அதே நாங்கள் ஃபேஸ் பண்ண ரெடியாக இருக்குது அப்படின்னு சொன்னாலுமே அவங்களோட போராட்டமும் கொஞ்சம் வலுவாக தான் இருந்தது. ஸோ ஜிடியோட ஸ்குவாட் பற்றி அவங்களோட டீமில் இருக்கவங்கள பற்றி நம்ம கொஞ்சம் பேசணும்னு நினைக்கிறேன். ஸோ ஜிடி நேற்று எப்படி பெர்ஃபார்ம் பண்ணாங்க, ஓவரால் பர்ஃபார்ம் சொல்லுங்கள்.
ஓவரால் பர்ஃபார்மன்ஸ் அதுதான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஜிடி வந்து ஸ்லோவராக வந்து ஆரம்பிச்சாலுமே லைக் போலிங் சைடில் வந்து அவங்க நிறைய ரன்ஸ் கொடுத்துருந்தாலுமே அந்த பிச் அந்த மாதிரி இது பேட்டிங் பிச்சுன்றதால ஆப்வியஸ்லி நிறைய ரன் ஸ்கோர் பண்ணுறதுக்கான சான்சஸ் ஜாஸ்தி.
ஆமாம் ஆமாம் ம்
பட் அந்த சேசிங்கில் அவங்க எப்படி வந்து பிளேஸ் பண்ணி கொண்டு போனாங்க அப்படின்றது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரதர்ஃபோர்டு வந்து எவ்வளோ இம்பாக்ட்ஃபுல்லாக அந்த டுவெண்ட்டி எயிட் பால்ஸில் odd forty forty five runs odd runs அடிச்சிருந்தாரு.
ம்
அவர் மேபி இன்னும் கொஞ்சம் அந்த வைசாக் ஓவரில் ஒரு ஒரு டூ த்ரீ பவுண்டரிஸ் எக்ஸ்ட்ரா அடிச்சிருந்தாருன்னா இன்னைக்கு கேமோட ரிசல்ட் வேற மாதிரி இருந்திருக்கும். ஜிடி வந்து ஆன் the winning side இருந்திருப்பாங்க.
ஏன்னா ஒரு பக்கம் நம்ம வந்து பஞ்சாப்ல ஸ்பெசிஃபிக்காக ஒரு பக்கம் சாய் சுதர்சனா பேசணும், சாரி ஒரு பக்கம் வந்து நம்ம சசன் சிங் பற்றி பேசணும், ஒரு பக்கம் ஸ்ரேயஸ் பற்றி பேசணும். இந்த இடத்துல நம்ம ஜிடியில் ஆப்வியஸாக ஒரு சாய் ஸ்கொயர்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். முதல் சாயான சாய் சுதர்சன் பற்றி ஜாலியாக ஆடினார். நீ எனக்கு எவ்வளோ வேணால் டார்கெட் வை, நான் இப்படி தான் ஆடுவேன், என்னோட கிளாஸ் அண்ட் மாசா பாருன்ற மாதிரியான ஒரு பேட்டிங் நேற்று இருந்தது. எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணீங்க? ஆக்சுவலாக யார் அந்த பையன் பார்த்தா நான் தான் அந்த பையன், நம்ம சென்னைக்கார பையன் வேறு, அது நமக்கு ஒரு தனி சந்தோஷமாக இருந்தது பார்க்குறப்ப.
சென்னைக்காரர் சந்தோஷம்
உங்களுக்கு எப்படி இருந்தது ஆக்சுவலாக?
இல்லை, அவர் சாய் சுதர்ஷன் பெர்ஃபார்ம் பண்ணுறதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. Almost seventy runs odd runs அடிச்சிருந்தாரு at strike rate of hundred and eighty ரன்ஸில்.
ம்
அவர் நீ டார்கெட்டை பற்றி எனக்கு கவலை இல்லைங்க, எனக்கு வந்து பாலை போட்டிங்கன்னா நான் அடிப்பேன் அப்படின்ற மாதிரி தான் வந்து அவர் ஆடிட்டு இருந்தார்.
ம்
Six sixes and five fours அடிச்சிருந்தாரு. So அவர் இன்னிங்ஸ் இருந்த வரைக்குமே கூட ஜிடிக்கான வின்னிங் சான்சஸ் வந்து ஜாஸ்தியாக தான் இருந்தது.
ஆமாம். ஏன்னா ஒரு பக்கம் ஸ்ட்ரைக் ரேட் அதை பற்றி கவலை கிடையாது, நான் செஞ்சுரி அதை பற்றி கவலை கிடையாது, இருந்தாலும் என்னோட பெஸ்ட்டை நான் கொடுப்பேன் அவர் நினச்சிட்டு இருக்கும்போதே அடுத்ததாக களத்தில் வந்தார் ஜோஸ் பட்லர். எப்போதும் போல் அவருக்கான ஒரு கிளாஸ் அந்த ஒரு விஷயம். ஜோஸ் பட்லர் எடுத்து போன விதம், அவர் ஆடிய விதம் கொஞ்சம் வந்து ஜிடிக்கான வின்னிங்க்கு ஒரு ஒரு வாய்ப்பு இருந்ததா நீங்கள் நினச்சிங்களா அந்த டைமில்?
இல்லை, நான் தான் சொன்னேன் இல்லையா, ஃபஸ்ட்டு இன்னிங்ஸ் ஆரம்பத்தில் கொஞ்சம் ஸ்லோவாக போனாலுமே இந்த மிடில் இன்னிங்ஸில் போகும்போது சாய் சுதர்ஷன் பட்லர்லாம் ஆடும்போது ஆல்மோஸ்ட் ஜிடி சேஸ் பண்ணுறாங்கன்ற மாதிரி தான் இருந்தது. பட்லர் வந்து இந்த டீமுக்கு ஃபஸ்ட் டைம் வந்து ஜிடிக்கு ஆடுறாரு.
ம்
எந்த ஃப்ரான்ச்சைஸாக இருந்தாலும் பரவாயில்ல, ஏன் கிரிக்கெட் ஏன் கேம், நான் எப்படி ஆடுவேனோ அப்படி தான் ஆடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆடி இருந்தார்.
ம்
ஸோ அவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப்பும் நல்லா தான் இருந்தது. ஆல்மோஸ்ட் ரொம்ப ஈஸியாக சரி இந்த டார்கெட் அச்சீவபிள் மாதிரி தான், நமக்கு பெரிய ப்ரெஷர் இல்லை அப்படின்ற மாதிரி தான் ஆடிட்டு இருந்தாங்க.
ம்
அகைன் அந்த மிடில் லாஸ்ட் ஓவர்ஸ்க்கு முன்னாடி இருந்த அந்த த்ரீ ஓவர்ஸ் தான் வந்து கேமே வந்து மாத்திருச்சு. அது வரைக்குமே வந்து ஜிடிக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் இருந்துட்டு தான் இருந்தது.
கான்ஃபிடென்ட் இருந்தது. ஒரு பக்கம் வந்து நம்ம எப்படி வந்து பஞ்சாப்ல அர்ஷ்தீப் சிங் இருந்தாரோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜி நம்ம ஜிடியில் இருக்காரு சாய் கிஷோர்.
சாய் கிஷோர்
நீ நீ அடிச்சுக்கிட்டே இருக்கலாம் நீ நினைக்கலாம், ஆனால் நான் இருக்க வரேன் இது நடக்காது அப்படிங்கிற மாதிரியான மூணு விக்கெட் எடுத்துகிட்டு எந்த ஒரு அலட்டலும் இல்லை, எந்த ஒரு விஷயமும் இல்லை, அந்த கேமையே மாற்றின ஒரு ஆள்னு சொல்லலாம். சாய் கிஷோர் இல்லைன்னா நேத்தைக்கான ஒரு டீம் டோட்டலுங்கிறது ரொம்ப ஹையாக தான் போயிருக்கும். ஸோ அவரோட ஸ்பெல் நேற்று சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை, உங்ககிட்ட இருந்து அந்த வார்த்தைகளை நான் வாங்கணும்னு நினைக்கிறேன்.
சாய் கிஷோர் வந்து அவர் தான் வந்து அந்த பிரேக் சப்ளை பண்ணார்.
ஆமாம்.
அந்த பிபிகேஎஸோட ரன் ரேட்டை வந்து கம்மி பண்ணுறதுக்காகவும் விக்கெட்ஸ் எடுக்கிறதுக்காகவும் சாய் கிஷோர் வந்து மெயின் ஒரு இம்பேக்டாக வந்து அவர் இருந்துட்டு இருந்தார். அவர் வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒரு எக்கனாமியாக செவன் பாயிண்ட் ஃபைவ் ஜீரோ எக்கனாமியில் தான் போட்டுட்டு இருந்தார். த்ரீ விக்கெட்ஸ் எடுத்திருக்காரு, மூணுமே முக்கியமான விக்கெட் பஞ்சாபை பொறுத்த வரைக்கும்.
ம்
ஸோ அவர் வந்து ஒரு கீ ரோல் ப்ளே பண்ணார் குஜராத் டைட்டன்ஸ் பொறுத்த வரைக்கும் அந்த ரன் ரேட் கம்மி பண்ணுறதுக்கு.
ஓகே, ஏன்னா வந்து இதில் இன்னொரு முக்கியமான நபரை பற்றி பேசி ஆகணும்னு நினைக்கிறேன். மேக்ஸ்வெல் நேற்று வந்து ஒரு சாதனை வச்சிருக்காரு. பட் இந்த சாதனை கண்டிப்பாக சாதனை கிடையாது, ஒரு சோதனை தான் சொல்லணும்.
சோதனை தான்.
நேற்று டக் அவுட்டில் வெளியில் போயிருக்காரு. இது எந்த அளவு அந்த டீமுக்கு சோதனை நினைக்கிறீங்க?
இல்லை, ஸோ இப்போ மேக்ஸ்வெல்லை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து பேட்டிங்கில் வந்து பெருசாக சோபிக்கலைனாலுமே வந்து போலிங்கில் வந்து ஒரு முக்கியமான ஒரு விக்கெட்டை வந்து எடுத்திருந்தார். அவர் ஒரு ஆல்ரவுண்டர் பிளேயருங்க. நம்ம வந்து
பட் மேக்ஸ் குறுக்கிறது மணிக்கிறேன். ஆனால் மேக்ஸ்வெல் அப்படின்றப்போ நம்ம எல்லாருக்குமே என்ன, அவர் இறங்கினார்னா ஒரு எழுபது ரன்னோ இல்லைனா ஒரு ஐம்பது ரன்னு வித்தியாசம்ன்றது வந்துருன்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்ல. பட் அது நேற்று நடக்கலைன்றப்ப தான் கொஞ்சம் பீல்.
இல்லை, மேக்ஸ்வெல்லை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராததே எதிர்பாருங்கள் தான். அவர் வந்து எப்போ அடிப்பார் எப்போ அடிக்க மாட்டாருன்னே சொல்ல முடியாது. ஒரு குரூஷியலான டைமில் சரி இவர் அடிக்க மாட்டார் அப்படின்னு நினைக்கும் போது தான் இருபது பால்ல எண்பது அந்த மாதிரி அவர் வந்து அடித்து டீமை வேற லெவலில் கொண்டு போவார்.
ம் ஓகே.
நேற்று அவருக்கு பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான ஒரு டே இல்லை. ஸோ அதனால பேட்டிங்கில் அவர் பர்ஃபார்ம் பண்ணல.
ம்
அந்த பர்ஃபார்மன்ஸ் ஃபியூச்சரில் கண்டிப்பாக காட்டுவார். நீங்கள் எதிர்பார்க்குற அந்த பர்ஃபார்மன்ஸ் கண்டிப்பாக இருக்கும்.
மேக்ஸ்வெல் பற்றி பேசுறதுக்கும் கேட்கறதுக்கும் நிறையா இருக்குது. ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம கிட்ட கேள்வி கேட்கறதுக்காக காலர் ஒருத்தர் வந்து இணைப்பில் இருக்காரு. ஹலோ வணக்கம், யார் எங்க இருந்து பேசுறீங்க?
சார், நான் கோபிநாதன், சென்னை.
ஆ சென்னையிலேருந்து. சொல்லுங்க கோபிநாதன், உங்களோட கேள்வி என்னவா இருக்கு?
எனக்கு rr டீம்ல இருந்து ஒரு கேள்வி இருக்கு.
ம்
இப்போ சஞ்சு சாம்சனுக்கு பதில் ரியான் பராகுக்கு வந்து கேப்டன்சி கொடுத்துருக்காங்க இல்லையா?
ஆமாம், இன்றைய மேட்ச் அது. ஓகே.
இது ஆ அதுல வந்து பாத்தீங்கன்னா ரியான் பராக்கு எந்த அளவுக்கு அந்த கேப்டன்சிக்கான முன் அனுபவம் இருக்கும் அப்படின்றது ஒரு கேள்வியா இருக்கு.
ம்
ரெண்டாவது, அதே டீம்ல வந்து சந்தீப் சர்மா இருக்காரு, அது அனுபவம் வாய்ந்த பவுலர் அவரு.
சரி,
வனிந்து ஹசரங்கா இருக்காரு. அவங்களுக்கெல்லாம் போகாம ரியான் பராக்கான கேப்டன்சி கொடுக்கறதுக்கான காரணம் என்ன சார், என்னவா இருந்திருக்கும்?
ரொம்ப நன்றி.
ஸோ ரியான் பராக் வந்து ஆல்மோஸ்ட் வந்து அவர் வந்து அந்த டீமோட வந்து அவர் ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கார். அவர் லீடர்ஷிப் குவாலிட்டியாக குவாலிட்டிஸாக வந்து இதுக்கு முன்னாடியுமே போன சீசன்ல எல்லாமே வந்து அவர் எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டு இருக்காரு. லைக் நீங்கள் சொன்ன மாதிரி ஆல்ரெடி சந்தீப் சர்மா அவங்களாம் வந்து எஸ்டாப்ளிஷ்ட் பிளேயர்ஸாக இருந்தாலுமே வந்து எல்லா டீமுமே இப்போ புதுசாக என்ன ட்ரை பண்ணுறாங்கன்னா யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்து அவங்க இந்த டீம் எப்படி கொண்டு போகிறாங்க, ஃபியூச்சரில் அவங்கள வந்து இந்த டீமை வந்து எப்படி கேரி பண்ண முடியும் அப்படின்றதான் வந்து எல்லா டீம் ஓனர்ஸுமே பார்க்குறாங்க. ரெண்டாவது, யங்ஸ்டர்ஸ் இப்போ இருக்கிற டீமில் இருக்கிற பிளேயர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எதை பற்றியுமே கவலைப்படுறது இல்லைங்க. அவங்களோட மோட்டிவ் வின் பண்ணணும், அது எப்படி வேணாலும் பண்ணலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் இருக்காங்க. அது பேட்டிங்காக இருக்கட்டும், போலிங்காக இருக்கட்டும், கேப்டன்சியாக இருக்கட்டும், அவங்க வந்து எப்படி கான்ட்ரிபியூட் பண்ணலாம் டீமுக்கு வின் பண்ணுறதுக்கு அப்படின்றதுல தான் இருக்காங்க.
ம்
சஞ்சு சாம்சன் ஆப்வியஸ்லி வந்துருவார். அவர் ஒரு இன்ஜுரியில் இருக்கார், இம்பாக்ட் பிளேயராக வந்துட்டு இருக்காரு. ரியான் பராகுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு சுற்றி சீனியர் பிளேயர்ஸ் இருக்காங்க. ஸோ அதை பற்றி அவர் வந்து பெருசாக வரி பண்ணிக்கணுன்ற அவசியம் கிடையாது.
ம்
ஏன்னா he's got the guidance from everyone.
ஆமாம், கண்டிப்பாக. நேற்றைய மேட்சை பற்றி பேசிட்டு இருக்கும்போது பாருங்க, ஒரு காலர் மூலமாக நம்ம இன்றைய மேட்சுக்குள்ள வந்துட்டோம். ஸோ முதல்ல லாஸ்ட் காலர் ஒருத்தவர் வந்து நம்மளோட நேற்றைய மேட்சை பற்றி பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு இன்னைய மேட்சுக்கு நம்மளை டைம் ட்ராவல் பண்ணி விட்டுட்டு போயிட்டாரு. பட் இந்த மேட்சை நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பிள்ளையார் சொல்லியா இப்போ ஒரு காலர் ஒருத்தர் இணைப்பில் இருக்காரு. வணக்கம், யார் எங்கேருந்து பேசுறீங்க?
நான் பாக்கியராஜ், சேல சேலத்துலேருந்து பேசுகிறேன்.
சொல்லுங்க பாக்யராஜ், உங்களோட கேள்வி என்னவா இருக்கு இன்னைக்கு?
இந்த சீசனில் பவுலிங்கில் ஸ்ட்ராங்காக இருக்க டீம்னா அது எந்த டீமில் சொல்லுவீங்க நீங்கள்?
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி, உங்களை கேள்விக்கு நன்றி. உங்களோட பதில் இதுக்கு என்னவா இருக்கு வேலு சார்?
இல்லை சார் கேட்டது வந்து ஒரு அருமையான கேள்வி. மெயினாக என்ன கேட்டார்னா எந்த போலிங் யூனிட் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு கேட்டிருக்காரு.
ஆமாம்,
என்னோட ஒப்பீனியன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த போலிங் யூனிட்டுமே ஸ்ட்ராங்னு நம்ம இப்போ சொல்லக்கூடிய ஒரு நிலைமையில இல்லை.
ஏன்னா இந்த தடவை பேட்டிங் ஏராவா இருக்கு.
பேட்டிங் என்ன மாதிரி ஆடுறாங்க? ஏன் ஜோஃப்ரா ஆர்ச்சர் வந்து விக்கெட்லெஸ்ஸாக ஃபோர் ஓவர் செவன்ட்டி ரன்ஸ் கொடுத்துருக்காருன்னும் போது நம்ம வந்து எந்த போலிங் டீம் போலிங் யூனிட் வந்து நம்ம ஸ்டெபிலைஸ் பண்ண முடியும்?
ம்
இதில் கீ என்னன்னா ஒரு டீம் வந்து அவங்க அவங்களோட போலிங் யூனிட்டை அவங்களோட ஹோம் கிரவுண்டில் எப்படி யூட்டிலைஸ் பண்ணுறாங்க அப்படின்றது தான் வந்து Key play.
கண்டிப்பா. ம்
இப்போ சென்னையை பொறுத்த வரைக்கும் அவங்க ஸ்பின்னர்ஸை யூஸ் பண்ணுறாங்க. நம்ம நிறைய மேட்சஸ் ஹோம் கிரவுண்டில் ஆடுறோன்றதால ஸ்பின்னர்ஸை வந்து அவங்க எப்படி யூஸ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி தான்.
ம்
ஸோ ஒரு ஒரு டீமும் அவங்களோட ஸ்ட்ரென்த்துக்கு அந்த பிச்சுக்கு அவங்க யூஸ் பண்ணுறாங்களான்றது தான் நம்ம இப்போ பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கும். So strong bowling bowling யூனிட்ன்றது இந்த ஐபிஎல் சீசனில் நம்ம எதிர்பார்க்க முடியுமான்னு தெரியல இப்போ நடந்த மேட்சஸ் வரைக்கும்.
ah பட் பர்சனலாக ஒரு விஷயங்கள் இருக்குல்ல, ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா பவுலிங்காக வெயிட் டீமாக இருந்தது அப்படின்னு சொன்னால் நம்ம எஸ்ஆர்ஹெச் ஒரு பக்கம் புவி இருந்தார், நட்ராஜ் இருந்தார், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பும்ரா உட்பட்ட பலர் இருந்தனால மும்பை சொல்லிட்டு இருந்தோம். பட் பவுலிங்காகவே பேஸாக பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே ஒரு சீசனில் கொஞ்சம் வீக்காக தான் இருந்தது. பட் இந்த சீசனில் ஸ்டார்க்கு டீம் மாதிரி இருக்காரு, ஒரு பக்கம் ஜோஃப்ரா ஆர்ச்சர் இப்படி வீக்காக இருக்குது, சென்னை ஒரு பக்கம் பவுலிங் யூனிட் ஸ்ட்ராங்காக இருக்குன்றாங்க. பர்சனலாக உங்களுக்கு எந்த டீம் இருக்குதுன்னு ஒரு ஐடியா இருக்கா?
இல்லை, எனக்கு பர்சனலாக கேட்டிங்கன்னா நான் இப்போ இந்த இப்போ நடந்த மேட்சஸ் வரைக்கும் பார்க்கும்போது சென்னையோட போலிங் யூனிட் தான் வந்து பேலன்ஸ்டாக இருக்குது.
ஓகே
ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்ல முடியாது, பட் பேலன்ஸ்டாக அவங்க ஸ்பின்னர்ஸ்க்கு தேவையான ஸ்பின்னர்ஸ் வச்சிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்பின்னர்ஸ் ஜடேஜா, அஸ்வின், நூர் மூணு பேருமே அவங்களோட கிளாஸை வந்து காமிச்சிருக்காங்க.
ஓகே
அதே மாதிரி பேஸ் யூனிட்லையுமே வந்து தேவையான அளவுக்கு பேஸ் போலர்ஸ் வச்சிருக்காங்க. கரெக்டாக ரொட்டேட்டும் பண்ணுறாரு கெய்க்வாட். எந்த எந்த பேட்ஸ்மேனுக்கு எந்த போலரை வந்து போட வைக்கணும், எந்த சுச்சுவேஷனுக்கு எந்த போலரை யூஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இப்போ நடந்த மேட்சஸ் வரைக்கும் அவங்க பேலன்ஸ்டாக இருக்கிற மாதிரி ஒரு வியூ எனக்கு.
ம் Balu sir, it's a time to speak about today match அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. R R versus K K R, விடாகண்டம் ஒரு பக்கம், தொடாகண்டம் ஒரு பக்கம், ரெண்டு பேருக்குமே வந்து இது ஹோம் கிரவுண்டுன்னு சொல்ற மாதிரியும் இருக்கு, ரொம்ப பழக்கப்பட்ட கிரவுண்ட் அப்படிங்கிற மாதிரியும் இருக்கு.
KKR
இன்னைக்கு இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு kkr டீம் டீம் ஒரு பக்கம் ஸ்ட்ராங்காக இருக்கும்போது rr வழி நடத்தக்கூடிய பர்சனா ரியான் பராக் இருக்கார். இவரோட எக்ஸ்பீரியன்ஸ் இன்னைக்கு எப்படி இருக்க போகுது, இன்னைக்கு இந்த ரெண்டு டீம்ல யாருக்கு சாதகமா மேட்ச் போகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாயிண்ட் இருக்கு.
சி இப்போது இது rr க்கு வந்து கவுஹாத்தின்றது வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஹோம் கிரவுண்ட் தான். ஸோ அவங்களுக்கு வந்து அந்த ஹோம் அட்வான்டேஜ்ன்றது வந்து எப்போவுமே இருக்கும்.
ஆமா. ம்
மெயினாக என்னென்னா இப்போ ரெண்டு டீமுக்குமே ப்ரெஷர் இருக்கும்.
ம்
ஏன்னா kkr உம் வந்து rr உம் வந்து ஆல்ரெடி ஒரு ஒரு மேட்ச் வந்து லூஸ் பண்ணியிருக்காங்க.
ஆமாம்.
ஸோ இப்போ வந்து யார் வந்து பாயிண்ட்ஸ் ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு ப்ரெஷர் இருக்கும்.
ம்
ஆப்வியஸ்லி ரியான் பராக் அவரோட கேப்டன்ஷிப் ப்ரூவ் பண்ணணும்.
ரெண்டு டீமுமே வந்து நல்லா தான் ஆடி இருந்திருக்காங்க. போன மேட்ச் வந்து யாருமே வந்து லைக் ஈஸியாக வந்து டிஃபீட் ஆன மாதிரி இல்லை.
ம்
kkr வந்து முடிஞ்ச வரைக்கும் அவங்க ட்ரை பண்ணாங்க, rr வந்து ட்ரை பண்ணாங்க. இன்னும் அவ- அவங்களுக்கு அந்த ஃபியூ பாக்ஸஸ் இன்னும் கிளிக் ஆகலை.
ஓகே.
கரெக்டான அந்த போலிங்கான காம்பினேஷனும் பேட்டிங்கான காம்பினேஷனும் வந்து கிளிக் ஆகலை.
ம்
அது கிளிக் ஆச்சுன்னா கண்டிப்பாக என்னோட ஒப்பீனியன் படி இன்னைக்கு R R has a bright edge.
உங்களோட ஒப்பீனியனை வந்து பிரேக் பண்ணுற மாதிரி அடுத்து ஒரு காலர் நம்மளோட இணைப்பில் காத்திருக்காங்க. வணக்கம், யார் எங்க இருந்து பேசுறீங்க?
வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம் சார், மாதாவரத்துலேருந்து நேரு பேசுகிறேன் சார்.
ஆ சொல்லுங்க நேரு, உங்களோட கேள்வி என்னவா இருக்கு இன்னைக்கு?
சார், ராஜஸ்தான் டீம்ல லாஸ்ட் இயர் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ண பட்லரை ஏன் அவங்க ரிலீஸ் பண்ணாங்க?
ஓகே.
அதனால அவங்களுடைய ஓப்பனிங் பேர்ல ஒரு ஹார்ட் ஹிட்டிங் கேச்சர், ஒரு பேட்ஸ்மேன் மாதிரி மிஸ் ஆகுது.
ம்
அதை எப்படி அவங்க ப- பண்ண போறாங்க? இப்போ இப்போ எல்லா மேட்சும் வந்து டூ ஹண்ட்ரட் பிளஸ் போயிட்டு இருக்குது.
சரி.
ஸோ இப்போ வந்து அவங்க எப்படி அதை பார்ப்பாங்க? யசஸ்வி ஜெய்ஸ்வாலால முடியுமா பவர் பிளேல?
ம் ம்
அதுக்கப்புறம் மிடில் ஆர்டர்ல ஹிட்மேயரால முடியுமா?
ம்
இங்க வேற யாராவது வந்து இம்பாக்ட் பிளேயரா உள்ள கொண்டு வர முடியாது? ஃபாரின் பிளேயருக்கு இருக்கான ஆப்ஷனே இல்லையே ராஜஸ்தான்ல. அவங்க என்ன பண்ணுவாங்க? பிளே ஆஃபுக்கு அந்த டீம் வருமா?
ம் ரொம்ப நன்றி.
சொல்லுங்க சார்.
ஸோ ஜோஸ் பட்லரை கேட்டது மூலமாக நேற்றைய மேட்சும் இன்றைய மேட்சும் கலந்தடிச்சு ஒரு கேள்வி வந்துருச்சு. ஸோ ஜோஸ் பட்லர் இல்லாத டீம் என்ன பண்ண போறாங்கன்றதான் ஷார்ட்டாக அவர் கேட்ட கேள்வி. பதில் உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறேன்.
இல்லை, இப்போது காலர் வந்து Rajasthan Royals வந்து பிளே ஆஃப்க்கு போகுமா அப்படின்றத வந்து கேள்வியாக வச்சிருக்காரு.
ம்
மெயினாக என்னன்னா, Rajasthan Royals வந்து ஒரு டார்க் ஹார்ஸ் மாதிரி. அவங்க வந்து they they play as a team.
ம்
ஒரு இண்டிவிஜுவல் பர்ஃபார்மன்ஸாக இல்லாமல் அவங்க ஒரு டீமாக ப்ளே பண்ணி ஆல்மோஸ்ட் வந்து பிளே ஆஃப் வந்து வந்துருவாங்க அப்படின்றதான் என்னோட ஒப்பீனியன். ஜோஸ் பட்லர் வந்து ரிலீஸ் பண்ணதுக்கான காரணம் ஆப்வியஸ்லி ஓனர்ஸோட decision, that is a management decision.
ஆமாம், எஸ்.
Jaiswal கண்டிப்பாக ஒரு நல்ல பிளேயர், அப்கமிங் பிளேயர், நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டே இருந்திருக்காரு.
ம்
So he'll fill in the opening slot. Hetmyer ஒரு டேஞ்சரஸான ஹிட்டர், ஸ்ட்ரைக்கர். அவருக்கு ஒன்ஸ் கிளிக் ஆயிடுச்சுன்னா அந்த மேட்ச் அவர் சிங்கிள் ஹேண்டடாக மாற்றக்கூடிய ஒரு மாற்றக்கூடிய ஒரு திறமை படைச்சவர்.
அது அவர் மேட்ச்சு.
ஸோ நம்ம அவ்வளோ ஈஸியாக வந்து rr வந்து ப்ரெஷர் சைட் பண்ணிட முடியாது.
சரி, ஓகே. rr வந்து ப்ரெஷரைஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறப்ப நான் rr பற்றி கொஞ்சம் பேசணும்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு கேப்டனாக இருக்கக்கூடிய ரியான் பராக் அவர்கள், ஸோ அவரோட ஹவுகாத்தி பையன் வேற, சொந்த ஊர் பையன், யார் அந்த பையன், நான் தான் அந்த பையன் சொல்லி பட்டாசா டான்ஸ் மூலமாக ஃபேமஸான ஒரு பையன். கிரிக்கெட்லேயும் சொல்ல தேவையே கிடையாது, அதிரடி ஆட்டக்காரர். இன்னைக்கு அவரோட மேட்ச் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா அவரோட கெரியர் ஒரு பக்கம் வந்து பயங்கரமாக பில்ட் ஆகிட்டு இருக்குன்ற பட்சத்தில் அவரை பற்றி.
இல்லை, ரியான் பராக் வந்து நம்ம இனிஷியல் ஸ்டேஜஸ்லேருந்து பார்க்கும்போது ஹீஸ் அ ஃபியர்லெஸ் கிரிக்கெட்டர்.
ஓகே.
ஒரு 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 ஃபியர்லெஸ் கிரிக்கெட்டர். அவர் வந்து இப்போ கேப்டன்ஷிப் ரோலில் வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணுவாருன்றதான் தோணுது. ஓவர் the years பார்த்தீங்கன்னா ரியான் பராக் வந்து ஒரு கேரக்டராக மெச்சூர் ஆகிட்டே வந்திருக்காரு.
ம்
ஏர்லியர் ஸ்டேஜஸில் ஒரு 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 ஃப்ளாம் பாயிண்ட்டாக ஆடக்கூடிய பிளேயர், ரொம்ப கேஷுவலாக இருப்பார். அந்த மாதிரி இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் the situation அவரோட கேம் ஆடக்கூடிய ஒரு ஆளாக இருந்தார்.
ம்
இப்போ ஒரு ரீசெண்ட் இயர்ஸில், ரீசெண்ட் டோர்னமெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு மெச்சூர்டாக ஒரு டீமை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும், அந்த சுச்சுவேஷனுக்கு நம்ம ஏற்ற மாதிரி எப்படி ஆடணும் அப்படின்ற ஒரு மெச்சூரிட்டி அவருக்கு தெரியுது.
ஆ
இந்த கேப்டன்ஷிப் ரோல் வந்து அவருக்கு இன்னும் கொஞ்சம் ரெஸ்பான்சிபிலிட்டி ஆட் பண்ணி அவரோட கேம் இம்ப்ரூவ் பண்ணுன்றது என்னோட வியூவாக இருக்குது.
இந்திய அணிக்கு மட்டும் இல்லாமல் rr அணிக்கும் செல்லப்பிள்ளையான நம்ம ஜெய்ஸ்வால் அவர்கள் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு மைல் ஸ்டோனை நோக்கி போயிட்டு இருக்காரு.
ஜெய்ஸ்வால்.
அது என்ன அப்படிங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும். இன்னும் இருபத்தி ஒரு ரன்கள் எடுத்தால் டி டுவெண்ட்டி தொடரில் கிட்டத்தட்ட மூவாயிரம் ரன்களை எட்டக்கூடிய ஒரு நபராக இருக்க போகிறாரு, ஒரு வீரராக இருக்க போகிறாரு. ஜெய்ஸ்வாலோட இந்த வேகமும் அவரோட ஒரு ஆட்டமும் அனைத்து ஃபார்மேட்டில் செட் ஆகக்கூடிய அவரோட அந்த ஒரு ஸ்டைல எப்படி இருக்கு?
இல்லை, ஜெய்ஸ்வாலை பொறுத்த வரைக்கும் அவரோட டெம்பர்மெண்ட் வந்து டாப் கிளாஸுங்க.
ம்
அவர் அவருக்கு வந்து எந்த பாலை வந்து நம்ம லீவ் பண்ணோம், எந்த பாலில் வந்து நம்ம ஸ்கோர் பண்ணோம், எங்கே ஆக்சலரேட் பண்ணோம். அட் அன் யங் ஏஜ் அவர் வந்து ரொம்ப காமாக இருக்கார். காமாக, கம்போஸ்டாக, ஓவர் அக்ரெசிவாகவும் இல்லாமல், ஓவர் டிஃபென்சிவாகவும் இல்லாமல் அவரோட கேம் என்னவோ அதை வந்து அவர் நேச்சுரலாக ப்ளே பண்ணிட்டு போயிட்டு இருக்காரு. இந்த டுவெண்ட்டி ஒன் ரன்ஸ்ன்றது அவர் நினச்சாருன்னா செஞ்சுரியே வந்து அடிக்கலாம் இந்த மேட்ச்சில்.
ஆ ஆமாம்.
அவருக்கு அந்த டெம்பரமெண்ட் இருக்குது. ஸோ ஹோப்ஃபுல்லி பெர்ஃபார்ம்ஸ் வெல் இன்னைக்கு.
அடுத்ததாக ஒரு முக்கியமான நபராக ஹியூமராக எடுத்துகிட்டு போகலான்னு நினைக்கிறதுக்கு முன்னாடி நம்மள்ட்ட வந்து காலர் ஒருத்தர் இணைஞ்சிருக்காரு. அவரோட கேள்வி கேட்கறதுக்கு. வணக்கம், யார் எங்கேருந்து பேசுகிறீங்க?
ஹலோ.
ஹலோ வணக்கம், சொல்லுங்கள், யார் எங்கேருந்து பேசுகிறீங்க?
ஹலோ, நான் விக்கி பேசுகிறேன்.
சொல்லுங்கள் விக்கி, எங்கேருந்து பேசுகிறீங்க? உங்களோட கேள்வி என்ன இன்னைக்கு?
இன்னைக்கு rr ல ஜெய் ஜெய்ஸ்வால் எத்தனை விக்கெட் எடுத்தாரு?
ம் ஜெய்ஸ்வால் எத்தனை ரன் அடிப்பாரா?
ஆ.
ரொம்ப நன்றி உங்களோட கேள்விக்கு. இது ப்ரெடிக்ஷன்லாம் இருக்கணும், இருந்தாலும் இதையும் வந்து வேலு சார்கிட்டே விட்டுருவோம்,
சி அப்படி நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியாது ஜெய்ஸ்வால் எவ்வளோ ரன்ஸ் அடிப்பாருன்றது.
பெட்டிங்னு சொல்லிடுவாங்க.
பட் இன்னைக்கு அவரோட டேவாக இருந்ததுன்னா he'll definitely score century, half century.
Okay, ஆக்சுவலாக வந்து நான் முதல்ல பேசிட்டு இருக்கோம் சொன்னேன், அடுத்து ஒரு நபர் இருக்கார், அவரை பற்றி நல்லா ஜாலியாக ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு. தீக்ஷனா அவரை பற்றி சொல்லும்போது நம்மெல்லாம் சிஎஸ்கே ஜெர்சிக்கு போயிடும், பட் அதை கொஞ்சம் மறக்கணும். அவர் இப்போ rr ஜெர்சியை மாட்டி விளாட போகிறார். ஸோ தீக்ஷனாவும் இப்போ அடுத்ததாக ஒரு மைல் ஸ்டோன் நோக்கி போயிட்டு இருக்காரு. அது என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இன்னும் ஆறு விக்கெட்டுகள் எடுத்தால் அந்த டி டுவெண்ட்டியில் இரநூறு விக்கெட் எடுக்கக்கூடிய ஒரு வீரராக அவர் அடுத்து வரப்போகிறாரு. ஸோ தீக்ஷனாவோட இந்த ஒரு பர்ஃபார்மன்ஸ் சிஎஸ்கேலேருந்து இப்போ rr க்கு வந்து அவரோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
தீக்ஷனா வந்து பேசிக்கலாகவே ஒரு பெர்ஃபார்மருங்க. என்னன்னா இப்போ வந்து அவரை வந்து rr ஜெர்சியில் பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப ஆடாக இருக்குது. இவ்வளோ நாள் ஒரு எல்லோ ஜெர்சி, ஒரு சிஎஸ்கே டீம்மேட்டாக பார்த்துட்டு அவரை வந்து இப்போ rr ல பார்க்கும்போது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
லைக் சஹர்.
பட் என்னதான் ஜெர்சி மாறினாலும் பிளேயர் அவர் தான்.
ம்
ஸோ அந்த பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் வந்து அவருக்கு வந்து பண்ணிட்டு தான் இருக்கார். அவர் ஒரு கீ பிளேயராக இருப்பார் rr ஐ பொறுத்த வரைக்கும்.
பேட்டக்காரன் ரெடி பண்ணால் தரமாக தானே இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம்.
தரமாக தான் இருக்கும். அந்த மாதிரி தான்.
ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆப்வியஸாக நம்ம சஞ்சு சாம்சன் அவர்கள். ஸோ சஞ்சு சாம்சனுமே வந்து நம்ம அவ்வளோ குறை குறைவாக எடை போடவே கூடாது. ஒரு பக்கம் இறங்குற மேட்ச் எல்லாத்துலேயுமே அவரோட கிளாஸை காட்டிகிட்டே இருக்கார். அவருமே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரைக் ரேட்டுன்றது ரொம்ப ஹையராகவும் இல்லாமல் அதே நேரம் லோ லோவராகவும் இல்லாமல் ஒரு ஆவரேஜ் ஸ்ட்ரைக் ரேட் வச்சுட்டு ஜென்யூன் கேம் விளாண்டுட்டு இருக்கார். பட் இந்த மேட்ச்சில் இம்பாக்ட் பிளேயராக இறங்குறதுக்கான விஷயங்கள் இருக்குது. ஸோ இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, போன மேட்ச்லையுமே வந்து அவர் இம்பாக்ட் பிளேயராக தான் வந்திருந்தார். ஃபிங்கர் இன்ஜுரி அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் அவர் ஆடின விதத்தை பார்க்கும்போது ஃபிங்கர் இன்ஜுரிலாம் அவருக்கு பெரிய பொருட்டாக இருக்கிற மாதிரியே தெரியல.
ஆமாம்,
ஹீஸ் பேசிக்கலி அட்டாக்கிங் பிளேயருங்க. அவர் ரொம்ப சிங்கிள்ஸ், டபுள்ஸ் அதெல்லாம் இல்லாமல் அவர் ஸ்லாட்ல இருந்ததுன்னா ball is out of the பார்க்குன்ற மாதிரி தான் ஆடுவார்.
ம்
ஸோ அது போன மேட்ச்லையுமே அவர் ப்ரூவ் பண்ணியிருந்தாரு. இந்த மேட்ச்லையுமே ஹில் பி கேரிங் the டீம்ன்றது என்னோட வியூவாக இருக்குது.
ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்ஆர்லேயே பார்த்தீங்கன்னா துருவ் ஜுரேல் இருக்கார். விக்கெட் கீப்பர் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மேட்ச்சில் ஃபிஃப்டி இயர் அடித்தார். அந்த பக்கம் அவங்களாம் ஒரு பக்கம் டஃப் கொடுக்குறப்ப இன்னொரு பக்கம் ஆர்ஆரில் ஒரு விக்கெட் கீப்பர் ப்ளஸ் ஃபிஃப்டி அப்படின்றப்ப இவரோட பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது இன்னைய மேட்ச்சுக்கு எப்படி அவரோட ஃபார்முக்கு கை கொடுக்குமா?
இல்லை, போன வாட்டி போன மேட்ச்சில் பெர்ஃபார்ம் பண்ண பிளேயர்ஸில் வந்து முக்கியமான பிளேயர் வந்து துருவ் ஜுரல்.
ம்
ஆல்மோஸ்ட் அவர் வந்து ஒரு strike rate of hundred and sixty அந்த ரேஞ்சில் வந்து அவர் ஸ்ட்ரைக் பண்ணிக்கிட்டு தான் இருக்கார்.
ம்
ஒரு லோ ஆர்டர், லோவர் மிடில் ஆர்டரில் வந்தாலுமே இன்னிங்ஸ் ஹோல்ட் பண்ணுற ஒரு ரோலை வந்து அவர் கேரி பண்ணிட்டு இருக்காரு. இது வரைக்கும் அவர் பிரமாதமாக பண்ணிட்டு இருக்காரு. இன்னைக்கு மேட்ச்லேயே அதே ரோல் பண்ணுவாருன்றதை நம்புவோம்.
வரிசையில் ஆறாவதாக இருக்கக்கூடிய ஆறுசாமி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடைசி மேட்சை எழுபது ரன்களை வாரி வழங்கிய வள்ளல் திரு ஜோஃப்ரா ஆர்ச்சர் அவர்கள். அவரை வந்து இப்படி பார்க்கறதுக்கு வருத்தமான இல்லை, ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. ஜோஃப்ரா ஆர்ச்சரை அடிக்கிற பேட்ஸ்மேனை பாராட்டுறதா இல்லை ஜோஃப்ரா ஆர்ச்சர் இப்படி பால் போடுறாருன்னு நினச்சி நம்ம வந்து ஷாக்காக பார்க்குறதா தெரியல. ஜோஃப்ரா ஆர்ச்சர் அவரோட இந்த ஃபார்ம் ஆர்ஆருக்கு கை கொடுக்குமா? இந்த மேட்ச்சில் அவரை பிக் பண்ணுவாங்களா இல்லை இப்படியே போனால் கண்டினியூஸாக அவர் ஸ்குவாடில் இருப்பாரா?
இல்லை, ஜோஃப்ரா ஆர்ச்சர் வந்து நம்ம போன மேட்ச்ல அவங்கள செவன்ட்டி ரன்ஸ் அடிச்சிட்டாங்க அப்படின்றதால நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாது. He's a fighter.
okay
கண்டிப்பாக அவருக்கு ஒரு கம்பேக் கொடுக்கணுன்ற ஒரு இன்டென்ஷன் இருக்கும். ஸோ ஆப்வியஸ்லி இந்த மேட்ச்ல அவரை பிக் பண்ணுவாங்க. பெருசாக ஸ்குவாட் மாற்ற மாட்டாங்க அப்படின்றது தான் என்னோட நம்பிக்கை. ஏன்னா அவர் வந்து திரும்ப ஒரு ஃபைட் பண்ணுற பர்சன், அவர் ஃபைட் பண்ணுற பிளேயர்.
ஓகே ம்
அவர் லாஸ்ட் மேட்ச் அடிச்சிட்டாங்கன்ற ஒரு ரிவெஞ்ச் மோட் போகணுன்ற ஒரு எண்ணம் கூட அவருக்கு இருக்கும். ஸோ இந்த வாட்டி பெர்ஃபார்மன்ஸ் பெட்டராக இருக்கும்ன்றதை நம்ம நம்பலாம்.
ஒரு பக்கம் rr பற்றி பேசிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் kkr வரணும். கொல்கத்தா நைட் ரைடர்ஸ்க்கான கேப்டனை பற்றி இன்ட்ரோ கொடுக்குறதுக்கு முன்னாடி ஒரு சிங்கிள் லைன் இருக்குது. அண்மையில் வந்து ஒரு படத்தில் ஒரு டைலாக் இருக்குது, வயசான என்னையா லைன் is always line அப்படின்ற மாதிரி.
இல்லை
ஒரு பக்கம் சிஎஸ்ஏ சிஎஸ்கேக்கு எப்படி டோனியோ அது மாதிரி இப்போ கேகேஆருக்கு ரஹானே வந்திருக்காரு. ஒரு பக்கம் ரிட்டையர்மெண்ட் கொடுத்தாலும் லாஸ்ட் மேட்ச்சில் ஐம்பது அடிக்கிற அளவு அவர்கிட்ட இன்னும் எனர்ஜி அந்த அளவு இருக்குது. நான் எப்போ வந்தாலும் ஸ்டாக் என்கிட்ட இருக்குடான்ற மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸ் லாஸ்ட் மேட்ச்சில் பார்த்துருப்போம். ஸோ அவரோட ஃபார்ம் இந்த மேட்ச்சில் இன்னைக்கு ஆர்ஆரோட எப்படி இருக்கும்? சொல்லப்போனால் rr அவருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு டீம் கூட நம்ம சொல்லிடலாம்.
டீம்
ஸோ எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அவர் லயனுன்னு சொல்லும்போது he is also part of the C S K team. சிஎஸ்கேலேருந்து போனவர் தான் அவர்.
ஆமாம்.
He's a very temperament இருக்கிற ஒரு கேப்டன்.
ம்
போன மேட்ச்சில் அவர் கிளாஸ் ஆடினார். லைக் ஒரு ஒரு பாலை வந்து எங்கே எந்த பாலை எங்கே ப்ளேஸ் பண்ணணும், ஓவர் ஹிட்டிங் பண்ணாமல் எப்படி ப்ளேஸ் பண்ணணும், எங்கே எந்த ஆங்கிளில் அடிக்கணும், எங்கே கட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சு வெறும் பேட்டிங் மட்டும் இல்லாமல் கேப்டன்சிலையுமே வந்து எந்தெந்த பிளேயருக்கு எப்படி நம்ம வந்து ஃபீல்ட் பிளேஸ் பண்ணோம் அப்படின்றது முத கொண்டு அவர் பண்ணக்கூடிய ஆள். He's very experienced. Same performance அவர் இன்றைக்கும் கண்டினியூ பண்ணுவாருன்றதை நம்ம நம்பலாம்.
ஸோ rr நம்ம கேகேஆரோட ஆஸ்தான பிளேயர், நம்பிக்கை நட்சத்திரம் சொல்லக்கூடிய ரிங்கு சிங் கடைசியில் நாலு பால் ஒரு இருபத்தெட்டு ரன் அடியா அப்படின்னு சொன்னால் கூட ஏதோ ஒன்று பண்ணி ஒரு இருபத்தி நாலு ரன் நாலு சிக்ஸ் அடிக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கக்கூடியவர் தான் ரிங்கு சிங். ஸோ அவரோட பர்ஃபார்மன்ஸ் வந்து எப்படி இருக்குது, அவர் இந்த மேட்சுக்கு எப்படி அவர் ஹெல்ப் பண்ணுவாருங்கிற மாதிரியான விஷயங்கள் ப்ரெடிக்ஷனாக இருக்கும் நமக்கு.
இல்லை, யூஸ்வலாக ரிங்கு சிங் வந்து லோவர் டவுன் the ஆர்டரில் இறங்குவார். பட் லாஸ்ட் மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் ப்ரெசன்டேஷன்லேயே ரஹான் என்ன சொல்லியிருந்தாருன்னா, the management is looking to Promote Rinku Singh up the ஆர்டர்ன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அது வந்து ரிங்கு சிங்கோட கெரியருக்குமே வந்து பெட்டராக இருக்கும். அவருக்கு இன்னும் மோர் நம்பர் ஆஃப் பால்ஸ் கொடுத்தா இன்னும் மோர் ஸ்கோர்ஸ் பண்ணுவார் அப்படின்றது தான் வந்து அவரோட டேலண்ட்டுக்கு நம்ம கொடுக்குற ரெஸ்பெக்டாக இருக்கும். So hopefully Rahane last match சொன்ன மாதிரி இன்னைக்கு Rinku Singh up up the order இறங்குவாருன்றதை நம்ம பார்க்கணும்.
அவர் அந்த டவுனில் இறங்குறது முக்கியமான விஷயம் அப்படிங்கிறத விட அவர் இப்போ ஃபார்முக்கு வரணுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லை. ஏன்னா இந்தியன் ஸ்குவாடுன்றது கொஞ்சம் கொஞ்சமாக நாட்கள் போக போக மாறுது. ஸோ ரிங்கோட ஃபார்மை பொறுத்து அவர் இந்தியன் ஸ்குவாடுக்குள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல.
கண்டிப்பாக ஆல்ரெடி ரிங்கு சிங் வந்து இந்தியன் ஸ்குவாட்ல ஆடி இருக்காரு. பட் இங்கே நம்ம வந்து kkr அந்த பேட்டிங் காம்பினேஷனை பார்க்கும்போது Rinku Singh up up the order வரதுக்கான சான்சஸ் ரொம்ப ஹையாக இருக்குது இன்னைக்கு.
ம் ஒரு பக்கம் இதெல்லாம் நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது rr ரெக்கார்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் இருக்குது. அதை பற்றி நம்ம பார்த்துடலாம் ஷார்ட்டாக. நிறைய விஷயங்கள் இருக்கும் rr பற்றி பேசுகிறதுக்கு. ஆனாலும் என்ன ஒரு விஷயம் இதுனா பார்த்தீங்கன்னா, இது ஒரு மிகப்பெரிய சந்தோஷப்படுறதுக்கான ஒன்றும் இல்லை. லாஸ்ட் சீசனில் கடந்த லாஸ்ட் நாலு மேட்சுமே தோல்வியில் முடிஞ்சது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த சீசன் ஆரம்பிச்சதுக்கப்புறமா அவங்களுக்கு வந்து தோல்வி தான். தொடர் ஐந்து தோல்வி, கடைசி சீசனும் இந்த சீசனும் இப்படியே போயிட்டு இருந்தால் rr நிலைமை என்னவாக இருக்கும்? அவங்களுக்கு என்ன மாதிரியான கம்பேக் தேவைப்படுது?
கம்பேக்ன்றது கண்டிப்பாக தேவைப்படுது. ஏன்னா கண்டினியூஸாக ஒரு டிஃபீட்லேருந்து வராங்கன்னும் போது ஒரு victory will completely boost the morale of the team. இப்போ ஆனால் kkr அவங்களோட இது பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஃபோர்டீன் ஃபோர்டீன் மேட்சஸ் தான் வின் பண்ணியிருக்காங்க ரெண்டு பேருமே. இவங்களும் ஃபோர்டீன் அவங்களும் ஃபோர்டீன் மேட்சஸ் வந்து வின் பண்ணியிருக்காங்க.
ம்
rr வந்து தேல் ஃபைட் பேக்குங்க கண்டிப்பாக. ஏன்னா இவ்வளோ ஒரு டிஃபீட்க்கு அப்புறம் வராங்க அப்படின்னும் போது they'll definitely try to get into winning ways தான் நம்ம சொல்லணும். அது இன்னைக்கு நம்ம எதிர்பார்க்கலாம்.
வெயிட் பண்ணி பார்ப்போம் பாலு சார். ஒரு பக்கம் இதெல்லாம் இருக்கும்போது கேள்வி நேரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்மளோட ஃபோர் ஸ்டார்ஸ் ஹெட்கியர் வழங்கும் நம்ம ஐபிஎல் யுத்தம்ல கேள்வி நேரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. நம் தினசரி கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு சரியான விடை எழுதி அனுப்புபவர்களுக்கு வார கடைசியில் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து ஃபாஸ்டர் ஹெட்கியர் வழங்கும் ஒரு சிறப்பு பரிசு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். அந்த ஒரு விதத்தில் நேற்றைய கேள்வி ஒன்று இடம்பெற்றிருந்தது. நீங்கள் எல்லாமே அதை பார்த்துருப்பீங்க. இதுவரை நடந்த ஐபிஎல் தொடரில் எந்த அணி அதிக வெற்றி விகிதம் வைத்திருந்தது அப்படிங்கிற கேள்வி நேற்று கேட்டிருந்தோம். அதற்கு சரியான விடை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே, சென்னை சூப்பர் கிங்ஸ் தான் இதுவரையும் அதிகமான வின்னிங் பர்சன்டேஜ் அப்படி வச்சிருந்த ஒரு அணியாக இருந்தது. இந்த விடையை யார் யாரெல்லாம் சரியாக நம்மளோட ஃபோஸ்டர்ஸ் ஹெட்கியர் வழங்கும் நம்மளோட ஐபிஎல் யுத்தம்க்கு சரியான ஆன்சர் அமைச்சிருந்தீங்களோ அவங்க எல்லாரையும் வார கடைசியில் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு சரியான சிறப்பு பரிசு வழங்கப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இந்த ஒரு விஷயத்தோட இன்றைக்கான கேள்விக்கு நம்ம போயிடணும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐபிஎல் போட்டிகளில் ஐ ஐந்தாயிரம் ரன்களை எட்டிய முதல் வீரர் யார் அப்படிங்கிறதான் கேள்வி. ஸோ இந்த கேள்வியை இன்னொரு தடவை நல்லா கேட்டுக்கோங்க. ஐபிஎல் போட்டிகளில் ஐந்தாயிரம் ரன்களை எட்டிய முதல் வீரர் யார் அப்படிங்கிறதான் இன்றைய கேள்வியாக இருக்குது. ஸோ இந்த கேள்விக்கான பதிலை ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிடுங்க, அதுவும் பத்து மணிக்குள்ளே. ஸோ சரியாக விடையளிக்கும் நபர்கள் அனைவரும் சரியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு வார கடைசியில் ஒருவர் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவருக்கு சிறப்பு பரிசு வழங்கப்படும்.
இந்த மாதிரியான இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இன்னைய மேட்சுக்கு நம்ம பேசுகிறதுக்கு முன்னாடி போகிறதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் இருக்குது. சரியான விடையை வந்து எழுதி அனுப்புங்க. இது மட்டும் இல்லாமல் ஓவராலாக ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா KKR விசஸ் RR, உங்களோட பர்சனல் ஆறால் ரெண்டு டீமில் எது லீடாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தோணும். அதை நீங்கள் சொல்லணும்னு நினைக்கிறேன். பை ஸ்குவாடா
ஸ்குவாடாக KKR தாங்க.
ம்
To to be honest, on the பேப்பர்னு பார்த்தீங்கன்னா K K R looks a better team. அவங்களோட ஃபயர் பவராகவும் இருக்கட்டும், அவங்களோட bowling கெப்பாசிட்டியாகவும் இருக்கட்டும், என்னோட சாய்ஸ் வந்து KKR தான் இன்றைக்கி மேட்சை பொறுத்த வரைக்கும்.
ஓகே சார். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது நம்ம வந்து ஒரு பக்கம் இவங்களை விடாகண்டன் தொடாகண்டன்னு சொன்னோம். நாளைக்கு இருக்காங்க ரெண்டு பேர் எஸ்ஆர்ஹெச் எல்எஸ்ஜி. ஸோ அவங்க என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ண போகிறாங்க, என்ன மாதிரியான ரெக்கார்டை இன்னைக்கு உடைக்க போகிறாங்க, எஸ்ஆர்ஹெச் பாவமா இல்லை எல்எஸ்ஜி பாவமா அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்கள் இருக்குது. தொடர்ந்து பேசுவோம்.